அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டிய தேவை எங்கே இருந்ததுன்னு அதையும் நம்ம பார்க்கணும்ல. இவ்வளவு போராடி இத்தனை படங்கள் கொடுத்துருக்கிறாரு, இத்தனை வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு, தோல்வி படங்களாக இருந்தால் கூட அதில் ஒரு அபரிதமான உழைப்பை அவர் கொடுத்துருக்கிறாரு. அவர் ஒரு இடத்துல இன்றைக்கி இருக்கார். அவரை போய் நீங்கள் இன்னொரு நடிகரோட கம்பேர் பண்ணி அவருக்கு அவ்வளோ ரசிகர் இருக்குது உங்களுக்கு இல்லையேன்னு சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஹர்ட் பண்ணுற ஒரு விஷயம். அதை வந்து விக்ரம் காதில் வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறது தான் பெரிய டாஸ்க். ஒரு பொது இடத்துல நம்ம வந்து ரொம்ப அநாகரிகமாக நடந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப மனசில் வச்சுக்கிட்டே அவர் பதில் சொல்கிறார். நிஜமாகவே அவருக்கு வந்து நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். ஏன்னா இது ஒரு சம்பவம் ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு.
அவருடைய இடத்துல இருந்து அதை பேசியிருக்கணுமாங்கிற மாதிரி ஒரு விமர்சனம், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது தவறு தான். அது அது அவ்வளவு பக்குவமாக சிரிச்சுக்கிட்டு பேசினவர் இன்னும் கொஞ்சம் அதை வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். பட் கேள்வி கேட்டவர் தானே முதல்ல அதை ஆரம்பித்து வைக்கிறார். ஸோ அப்போ அது தவறு அவர்கிட்ட தானே ஆரம்பிக்கும். பட் ரிலீஸ் தள்ளி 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 போயிட்டே இருந்ததில் ஒரு கட்டத்தில் அவரே ஃபெட்டப் ஆகிட்டார். இதுக்கப்புறமும் இதை நம்பி நம்ம உட்காந்தோம்னா நம்ம மறுபடியும் வருஷங்களை தொலைச்சிட்டு போக வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் வர்ற படத்தை ஒத்துப்போன்னு சொல்லிட்டு தான் வீரதீர சூரன் ஒத்துக்கிட்டார். நல்ல வேளை ஒரு சிறப்பான டைரக்டர் படம் அது. படமும் ரொம்ப பிரமாதமாக வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை சார், ஒருவேளை வந்து இப்போ மற்ற நடிகர்களை போல ஒரு பிஆர் டீம் வச்சுட்டு சில வீடியோ சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்துக்கிட்டு சில இடங்களில் சர்ச்சை பேச்சுக்களை பேசிக்கிட்டு அது மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து விக்ரம் அவர்கள் கட்டமைக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை பார்க்கலாமா இதை?
இல்லைங்க, அவருக்கும் ரசிகர் மன்றம் இருந்துச்சு, அது கட்டமைப்பு எல்லாம் இருந்துச்சு, கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அந்த எந்த வகையிலும் அவர் எந்த குறையுமே வச்சது கிடையாது. அவர் பின்தங்கிட்டார், அந்த ஓட்டத்துலேருந்து அவர் பின்தங்கிட்டார். அது அவருடைய தப்பு.
பிக் பாஸில் கமலஹாசன் விலகுகிறார், விஜய் சேதுபதி இணைகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மைதானா? உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதா?
ரெண்டுமே உண்மைதான். விஜய் சேதுபதி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான்.
என்ன காரணம் சார்?
கமல் வழங்கினதா? கமல் தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர் ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் யூஎஸ் போகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்ரம் அவருடைய தங்கலான் திரைப்படம் திரைக்கு வர இருக்கு. அந்த படத்துடைய ப்ரமோஷனில் தற்பொழுது இறங்கியிருக்காங்க. ஆனால் விக்ரம் அவர்கள் இப்படி பேசுவாரா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசின ஒரு பேச்சு, பத்திரிகையாளரிடையே அந்த பேசின பேச்சுங்கிறது தற்பொழுது கொஞ்சம் விமர்சனத்தையுமே ஏற்படுத்தியிருக்கு. விக்ரம் அவர்கள் இப்படி பேச வேண்டிய தேவை அங்கே இருந்ததாங்கிற கேள்வி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் அந்த சர்ச்சை.
அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டிய தேவை எங்கே இருந்ததுன்னு அதையும் நம்ம பார்க்கணும்ல. ஒரு ஒரு மனிதர் இவ்வளவு போராடி இத்தனை படங்கள் கொடுத்துருக்கிறாரு, இத்தனை வெற்றி படங்கள் கொடுத்துருக்கிறாரு, தோல்வி படங்களாக இருந்தால் கூட அதில் ஒரு அபரிதமான உழைப்பை அவர் கொடுத்துருக்கிறாரு. அவர் ஒரு இடத்துல இன்றைக்கி இருக்கார். அவரை போய் நீங்கள் இன்னொரு நடிகரோட கம்பேர் பண்ணி அவருக்கு அவ்வளோ ரசிகர் இருக்குது உங்களுக்கு இல்லையேன்னு சொல்கிறதுங்கிறது ரொம்ப ஹர்ட் பண்ணுற ஒரு விஷயம். அதை வந்து விக்ரம் காதில் வாங்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறது தான் பெரிய டாஸ்க்கு. பல பேர் கோவப்பட்டு பயங்கரமாக சண்டை போட்டுருவாங்க. இதே வந்து வேறு யார்கிட்டயாவது இந்த கேள்வியை கேட்டிருந்தால் அவங்க அதை எப்படி எதிர்கொண்டிருப்பாங்கங்கிறது வேறு. ஆனால் ஒரு பொது இடத்துல நம்ம வந்து ரொம்ப அநாகரிகமாக நடந்துடக்கூடாதுங்கிறத ரொம்ப மனசில் வச்சுக்கிட்டே அவர் பதில் சொல்கிறார். நிஜமாகவே அவருக்கு வந்து நம்ம ஒரு வாழ்த்துக்களை சொல்லணும். ஏன்னா இது ஒரு சம்பவம் ஏற்கனவே ஒன்று நடந்துச்சு. ஒரு முறை விவேக்கிட்ட வந்து ஒரு நிருபர் கேட்டார், உங்கள் வர வர வந்து உங்களை சினிமாவில் பார்க்குறதுக்கே எரிச்சலாக இருக்குங்க, ரொம்ப கேவலமாக நீங்கள் உங்கள் உங்கள் காமெடியே ரசிக்க முடியல, அறுக்குறீங்க அப்படின்னு இப்படியே சொல்கிறாரு. டக்குன்னு விவேக் வந்து அப்படியே ஒரு முகமெல்லாம் மாறிடுச்சு. அப்போ அவர் சொன்னார், இப்போது உங்கள் மூஞ்சி கூட தான் கேவலமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குது, அதுக்காக நான் சொன்னால் உங்கள் மூஞ்ச மாற்றிக்க போகிறீங்களா நீங்கள்? இல்லை இல்லை, உங்களுக்குன்னு ஒரு முகம் இருக்குது, எனக்குன்னு ஒரு பாணி இருக்குது, அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ ஏன் நீங்கள் அப்படி ஒரு கேள்வி கேட்கணும், அப்படி ஒரு பதில் அவர்கிட்டேருந்து வாங்கணும்?
இப்ப அந்த ஆக்சுவலி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது அரசியல்ல கூட ஒரு ஒரு விமர்சனம் எப்பவுமே இருக்கும். இந்த அரசியல் தலைவரை நீங்க இந்த கேள்வி கேட்டு மடக்கிட்டீங்கன்னா, அசிங்கப்படுத்திட்டீங்கன்னா, அப்படி ஒரு வியூகத்தை தான் ஒருவேளை அந்த கேள்விகளை தான் அங்க எரிஞ்சுட்டாங்களோ?
இல்லைங்க, அப்படி இங்கே எந்த நடிகருமே கிடையாது. இப்போ அவரை போய் அந்த ப்ரெஸ் மீட்டில் போய் ஹர்ட் பண்ணுங்க, கண்டபடி கேள்வி கேளுங்க, அரசியலில் அது உண்டு.
ம்.
விஜயகாந்த் போகிற இடத்துலலாம் மைக்கை தூக்கிட்டு போய் அவரை டார்ச்சர் பண்ணி அவர் கிட்டத்தட்ட மென்டல் ஆக்குனதில் பெரும் பங்கு சில ஊடகங்களுக்கு உண்டு.
ஆமா.
அந்த ஊடகங்கள்லாம் யாருன்னு பார்த்தா ஆளுங்கட்சி எதிர்கட்சியை சார்ந்த ஊடகங்களாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி சினிமாவில் நடக்குதான்னு நீங்கள் கேட்குறீங்க, அதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
சக நடிகர்களுக்குள்ள போட்டியும் பொறாமையும் இருக்குமே தவிர அந்த ப்ரெஸ் மீட்டில் போய் இதை நீங்கள் கேளுங்கன்னு ஒரு நிருபரை தூண்டி விட்டு கேள்வி கேட்க சொல்கிற நடிகர்கள் யாருமே இல்லை. அந்த அளவுக்குலாம் தரம் தாழ்ந்து யாரும் போனதில்லை.
Okay sir. ஆனா இந்த அந்த பேச்சில் சார் விக்ரம் சார் முடிஞ்ச வரை சிரிச்சுட்டு அதை பதில் சொல்லி ஆஃப் பண்ண பார்த்தாரு. இருந்தாலும் டக்குன்னு அதுக்கு அடுத்த வார்த்தையா கல்யாணம் ஆயிருச்சா, பொண்டாட்டி ஓடி போயிருச்சா அப்படிங்க பேசும்பொழுது விக்ரம் அவர்கள் அதை பேசியிருக்க வேண்டுமா, அவருடைய இடத்துல இருந்து அதை பேசியிருக்கணுமாங்கிற மாதிரி ஒரு விமர்சனம், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது தவறு தான். அது அது அவ்வளவு பக்குவமாக சிரிச்சுக்கிட்டு பேசினவர் இன்னும் கொஞ்சம் அதை வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம்.
ம்.
பட்டு கேள்வி கேட்டவர் தானே முதல்ல அதை ஆரம்பித்து வைக்கிறார்.
ஆமாம்.
ஸோ அப்போ அது தவறு அவர்கிட்ட தானே ஆரம்பிக்கிறது.
ஓகே சார். எப்பவும் இல்லாமல் விக்ரம் அவர்கள் இந்த படத்துக்கு ஸ்பெசிஃபிக்காக தன்னுடைய கதைகள், பர்சனல் வரலாறு எல்லாத்தையும் சொல்கிறார்ல சார், அந்த அளவுக்கு தங்கலான் மீது விக்ரம் அவர்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு? படம் அந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்கா?
தங்கலான் மீது அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக இப்போ வீரதீர சூரன் படம் இப்போ அவர் பண்ணுறாரு இல்லையா, இந்த படத்தை ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி அவர் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார், தங்கலான் ரிலீஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் நான் படங்களை ஒத்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு காரணம் என்னென்னா, ஒன்று சம்பளத்தை ஏற்றலாம், இன்னொன்று வந்து அந்த படத்தினுடைய வெற்றியை ருசித்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு உத்வேகம் ஒன்று வரும். அப்போது உங்களுக்கான கதைகளே கொஞ்சம் இன்னும் நல்ல பெட்டரான கதைகள் கூட வரலாம், இன்னும் பெரிய டைரக்டரில் அப்ரோச் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் கூட அவர் மனசில் வச்சுட்டு காத்திருந்தாரா என்னன்னு தெரில. பட் ரிலீஸு தள்ளி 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 போயிட்டே இருந்ததில் ஒரு கட்டத்தில் அவரே ஃபெட்டப் ஆகிட்டார். இதுக்கப்புறமும் இதை நம்பி நம்ம உட்காந்தோம்னா நம்ம மறுபடியும் வருஷங்களை தொலைச்சிட்டு போக வேண்டியதாக போயிடும். ஸோ அதனால் வர்ற படத்தை ஒத்துப்போன்னு சொல்லிட்டு தான் வீரதீர சூரன் ஒத்துக்கிட்டார்.
ம்.
நல்ல வேளை ஒரு சிறப்பான டைரக்டர் படம் அது. படமும் ரொம்ப பிரமாதமாக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இந்த படத்தையே அவர் அவ்வளோ நம்பினார் தங்கலான்.
ஓகே சார். நம்ம பொழுது அந்த பிரஸ் மீட்ல நடந்த உரையாடல்களை ஜஸ்ட் லைக் that நம்ம எடுக்க முடியல சார். அவர் கேட்ட கேள்வியிலிருந்துமே சில ஒரு ஒரு மனதளவு ஒரு விக்ரம் ஃபேனாக இருக்கவங்களுக்கு ஒரு தோண்டுதல் இருக்கும். அந்த டாப் த்ரீல நீங்கள் ஏன் சார் வரலன்னு கேட்கும்போது எனக்கான ஒரு படம் இருக்குது, நான் பண்ணியிருக்கேன், இவ்வளோ எஃபோர்ட் எடுத்துக்க சினிமாவுக்கு அப்படின்னு அவரை சொல்கிற அளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் வந்து விக்ரம் அவர்களுக்கு இல்லையோங்கிற ஒரு கேள்வி வைக்கிறாங்களே சார்.
வெற்றி தானேங்க. நீங்கள் பரமரன்னு வெற்றிகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கேப் விட்டிங்கன்னா இங்கேருந்து கிளம்பி வேற ஒரு கலையில் போய் உட்காந்துருவோம், அவ்வளோதானே. சினிமா ரசிகன் தானேங்க.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த ரசிகர் மன்றத்தையே கிட்டத்தட்ட பல பேர் பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த நடிகர்கிட்ட இருக்கும்போது நமக்கு இப்படி ஒரு வருமானம் வருது, இவர் ஃபேட் அவுட் ஆகிட்டார், இவருக்கு மார்க்கெட்டு போயிருச்சு, இப்போ இங்கேயே கடந்து இது குப்பையை கொட்டணும், வண்டியை கிளப்பு வேறு ஒரு இடத்துல விடுன்னு சொல்லிட்டு அங்கே போகிற ஆட்கள்லாம் இருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லை சார், ஒருவேளை வந்து இப்போ மற்ற நடிகர்களை போல ஒரு பிஆர் டீம் வச்சுட்டு சில வீடியோ சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருந்துக்கிட்டு சில இடங்களில் சர்ச்சை பேச்சுக்களை பேசிக்கிட்டு அது மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து விக்ரம் அவர்கள் கட்டமைக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பார்க்கலாமா இதை?
இல்லைங்க, அவருக்கும் ரசிகர் மன்றம் இருந்துச்சு, அது கட்டமைப்பு எல்லாம் இருந்துச்சு, கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அந்த எந்த வகையிலையும் அவர் எந்த குறையுமே வச்சது கிடையாது. அவர் பின்தங்கிட்டார், அந்த ஓட்டத்துலேருந்து அவர் பின்தங்கிட்டார், அது அவருடைய தப்பு. நீங்கள் ஒரு ஒரு சேலபிள் ஆக்டர் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேருக்கு தான் பிஸ்னஸே இருக்குது, அதில் விக்ரம் இருக்கார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓடிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு மூணு படங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன ஆனாலும் சரி வருஷத்துக்கு மூணு படம் நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு முடிவை நீங்கள் எடுத்தால் தான் தொடர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியில் சர்வை பண்ண முடியும். நீங்கள் அதை விட்டுட்டு நம்ம படம் தான் ஓடிடுச்சு கொடுப்போம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம் கொடுப்போம், ஒரு படத்துக்காக உடம்பை இழப்போம், குண்டாக்குவோம், உட்காந்துருப்போம், ஆறு மாதம் கழித்து திரும்ப அதே ஒரு ஷாட்டுக்காகலாம் காத்திருப்போம், அப்படிலாம் அப்படியே அர்ப்பணிக்கிறது இருக்குல்ல, அது ஆத்மார்த்தமான ஒரு வேலை, அதை அவர் செய்கிறாரு. ஆனால் அப்படி செய்கிறவர் இந்த பக்கம் ரசிகர்களை யோசிக்கக்கூடாது. ரெண்டு தானே.
நீங்கள் சினிமாவுக்காக தான் உழைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை நோக்கி மட்டும் பயணிங்க.
குருசோமசுந்தரம் இருக்கார்ல, என்னைக்காவது எனக்கு ரசிகன் இல்லைன்னு கவலைப்பட்டிருக்காரா? நல்ல கேரக்டர் இருக்கா, நல்ல படமாக நான் பண்ணுறேன் அப்படின்னு தானே இருக்கார். அவர் என்னைக்காவது ரசிகனை பற்றி யோசிச்சிருக்காரா? அந்த இடத்துக்கு வந்துருங்க ஒன்று, இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்துடுங்க, அவ்வளோதானே.
இது இரண்டுக்கும் நடுவில் நின்று தான் விக்ரம் அவர்கள் அல்லோலப்படுறாருன்னு நினைக்கிறேன் சார். மேபி தங்கலான் திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும்னு பார்க்கலாம் சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், பிக் பாஸில் கமலஹாசன் விலகுகிறார், விஜய் சேதுபதி இணைகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மைதானா, உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதா?
ரெண்டுமே உண்மைதான். விஜய் சேதுபதி உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான்.
என்ன காரணம் சார்?
கமல் வழங்கினதா? கமல் தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அவர் ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்கு ஒரு மூணு மாதம் யூஎஸ் போகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த கல்கி படத்தினுடைய படப்பிடிப்பை உடனே ஆரம்பிக்கணும்னு அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா செகண்ட் பார்ட்டை வந்து இமீடியட்டாக ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட் பார்ட் வந்து பெரிய கலெக்ஷன், அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய கலெக்ஷனாக ஆயிடுச்சு. அப்போ இந்த படத்தை உடனே ஆரம்பிக்கணும்னு கேட்குறாங்க. அப்புறம் தக் லைஃப் முடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் ஏற்கனவே அன்பறிவை உட்கார வச்சுருக்கிறாரு, அன்பறிவு படத்தை முடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்படி வரிசையாக அதெல்லாம் விட்டுட்டு அவர் பிக் பாஸ் வர முடியாது இல்லை. ஸோ அதனால் இவங்க இன்னும் பல மடங்கு சம்பளம் தரேன் அப்படின்லாம் பேசியும் இல்லைங்க வேண்டான்னு தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். இப்போ அந்த இடத்தை நிரப்ப விஜய் சேதுபதி வந்துட்டார்.
ஓகே சார், விஜய் சேதுபதியை எந்த அளவிற்கு மக்கள் பிக் பாஸுடைய அந்த ஹோஸ்ட்டாக ஏற்றுக்கிறாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு, பதில் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.